கீதா மேலும், நீங்களும் பிசினஸ் செய்யறவர் தானே, சும்மா எப்படி கொடுக்க? எனக்கு என்ன லாபம்? உங்களுக்கு வேண்டியத அப்படியே மொத்தமா கொடுக்கறேன். அதற்கு ஈடா உங்களுக்கும் நிவேதாக்கும் எந்த தொடர்பும் இல்லைன்னு எழுதி தரணும். உங்கள் வாழ்வில் இனி அவள் என்றுமே நுழையக்கூடாது. என்னமோ காதலித்தவர் போல உருகுறீங்க, இப்படி யோசிக்கிறீங்க. அவன் கோபமாக கண்களை கண்டு, அப்போ என்ன பார்வை? இந்த பார்வை தான் என்னை இழுக்குது. என்ன கூர்மையான கண்கள் வருணித்து, இதே கண்கள் என்னை காதலாக பார்த்தால் நீங்கள் அவளை காதலித்து இருந்தாலும் எனக்கு ஒன்றும் இல்லை. ஒருவனுக்கு ஒரு தடவை மட்டும்தான் காதல் வரும்னு கட்டாயம் இருக்கா என்ன? நாம ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்ந்தால் கொஞ்ச நாளில் காதல் தானா வந்துட போகுது. அப்படி காதல் இல்லை என்றாலும் எனக்கு கவலை இல்லை. 6 மாதம் முன்பு வரை ரோஜா, இப்போ நிவேதா, அடுத்து நானா இருந்துட்டு போறேன். அவளால் என்னத்த கண்டீங்க? என்ன சம்மதமா? யோசிக்க எல்லாம் நேரம் இல்ல. அப்போதைக்கு அவளை ஒன்றும் செய்ய முடியாத கோபத்தில் ஆதவன் கைகளை அழுந்த மூடி கோபத்தை கட்டுப்படுத்தி, கால சுத்தன பாம்பு கடிக்காம விடாது, எப்படி பல்ல பிடுங்க? கீதா மிரட்டலை நினைக்க உள்ளுக்குள் எரிமலை வெடித்து கொண்டிருந்தது. அவளிடம் என்ன எப்படி பேசி கணினியை வாங்க யோசித்தபடியே, கையெழுத்து போட எத்தனை நேரம் ஆகும் போது கீதா? வீட்டில் என்ன சொல்லி சமாளிக்க தான் யோசனையே. உனக்கு நான் எங்க அப்பாவை பற்றி தெரியுமே, எனக்காக கொஞ்சம் பொறுமையா இரு, அவசரப்படாத, உடனே எதையும் செய்ய முடியாது, யோசிக்க டைம் வேண்டும் என்று வாய்க்கு வந்ததை உளறினான். இந்த கீதா அதில் இருப்பதை பார்த்து மிரட்டுறாளா இல்ல சும்மாவா? ரோஜா ஏதாவது உளறி வைத்திருக்கிறாளா? முட்டாள் பெண், அதில் என்ன எல்லாம் இருக்கோ? ஆதவன் கவலை கொண்டான். திருடன் கையில் சாவி கொடுத்தது போல ஆகிவிட்டதே. கடைசியாக ஆதவன் பேசியதை கேட்ட நிவேதா அழுதபடி கீழே சென்றாள். ரொம்ப யோசிக்காதீங்க, இன்னும் 10 நாளில் தீர்ப்பு என்று கீதா அவன் கழுத்தில் கத்தி வைக்காத குறையாக மிரட்டி சென்றாள். நிவேதா கண்ணை மூடினாலே நிழலாக ஆதவனும் கீதாவும் இருந்த காட்சியே இன்மை செய்தது. கீதா இங்கு இருக்கதான் நான் எதற்கு? அவளையே திருமணம் செய்திருக்க வேண்டியதுதானே. இவள் வந்த பிறகு என்னை எப்படி வெளியே அனுப்பன்னு தயங்குறாரா? விவாகரத்துக்காக தான் கையெழுத்து வாங்க சொன்னாளா? முதலிலே நடிக்கிறேன், உங்க அப்பா அண்ணா அத்தையோடவே இருந்துட வேண்டியது தானேன்னு எதற்காக வந்தாயின்னு கேட்டானே. நான் கூட கோபத்தில் தான் இப்படி பேசுறாருன்னு நினைத்தேனே. உண்மையாகவே அத்தான் மனதில் இருந்து வந்த வார்த்தைகள் தானா? இன்று அவர் பேசியதை வைத்து பார்த்தால் அப்படிதான் தோன்றுகிறது. அவசரப்பட முடியாது, யோசிக்க டைம் வேண்டும்னு சொன்னாரே. மாமா அத்தைக்காக தயங்குறாரா?
என்னை வெளியே அனுப்பதான் டைம் வேண்டும் கேட்டாரோ? ரோஜா சொன்ன ஒரே காரணத்துக்காக என்னை கல்யாணம் செய்து இப்போ வருத்தப்படுறாரோ? அப்படிதான் இருக்கும். முதலில் இருந்தே இவருக்கு நான் என்னை பிடிக்காதே. அவரும் இதற்கு மேல் என்ன செய்வார்? இதையெல்லாம் நினைக்க நிவேதா உள்ளம் வெறுமையானது. யார் எப்படி போனால் எனக்கு என்ன என்று என் அப்பா அழைத்தவுடனே கிளம்பி போய் இருக்கணும். அவளுக்கே அவள் நிலையை நினைத்தால் அசிங்கமாக இருந்தது. இத்தனை நாளில் என்னை இவர் புரிந்து கொண்டது இவ்வளவுதானா? மிகுந்த யோசனைக்கு பிறகு இவளுடன் இருக்கத்தான் இவனுக்கு விருப்பம்னு தெரிந்து விட்டது. இவருக்கும் நான் வேண்டாம் என்றால் எனக்கும் இவர் வேண்டாம். பிடித்தமில்லாத உறவை எத்தனை நாளைக்கு இழுத்து பிடித்து வைக்க முடியும்? இதை விட அசிங்கம் வேற எதுவும் இல்லை. இஷ்டம் இல்லாதவரிடம் வாழ்க்கை கொடு கெஞ்ச முடியுமா என்ன? நான் என்ன முதுகெலும்பு இல்லாத கோழையா? இப்போதைக்கு இவனை விட்டு பிரிந்து போவதுதான் நல்ல முடிவு. கோர்ட்டில் கேட்டால் என் மனநிலையை சொல்லிட வேண்டியதுதான் என்ற தெளிவான முடிவுக்கு வந்தாள். அப்படியும் அவள் உள் மனது ஏதோ தப்பு செய்கிறாய் என்று சொல்லிக் கொண்டேதான் இருந்தது. நிவேதா முதலில் குழப்பத்தில் கோபத்தில் ஆதவனை பிரித்திடலாம்னு முடிவு எடுத்தாலும் குழந்தைகளை எண்ணி தயங்கினாள். அவர்களை பிரிவது என்பது அவளால் எண்ணி பார்க்க முடியாத ஒன்று. தனிமையில் தெளிவாக யோசிக்க ஏதோ ஒன்று இடித்தது. கீதா கையில் இருந்தது கணினியா, ரோஜா உடையதா? அதை வைத்துதான் ஆட்டமா? அவளிடம் இருந்து பிடுங்கதான் அத்தான் முயற்சி செய்தாரா? அதற்காக தான் கெஞ்சி கொண்டிருந்தாரா? உடனே அவள் வைத்த இடத்தில் தேட அது காணவில்லை. அன்று நிவி ஆதவன் அறையில் கணினியை விட்டு வந்த பிறகு அதை பற்றி சுத்தமாக மறந்துவிட்டாள். அவன் அறையில் குழந்தைகள் விளையாட பொம்மை கீழே விழ அதை எடுக்கும் போதுதான் கணினியை பார்த்தாள். நல்ல வேளை அத்தான் இதை பார்க்கவில்லை. அவர் கண்ணில் எதர்ச்சியா சிக்கினால் கூட ஆபத்து. அவன் இல்லாத நேரத்தில் எடுத்து பத்திரப்படுத்தினாள். கணினியில் என்ன இருக்குன்னு பார்க்க நேரம் இல்லாமல் போகவே அதில் இருந்ததை எல்லாம் காப்பி எடுத்து அழித்து விட்டு இருந்தாள். அவர்கள் பேசியதில் உண்மை, அதுவும் ரோஜாவை பற்றி. ஒருவேளை விஷ்ணு ரோஜா காதல் விஷயமா? இந்த உண்மை அத்தானுக்கு தெரிந்தால் எப்படி எடுத்துக்கொள்வார்? கீதாக்கு எந்த அளவுக்கு உண்மை தெரியும்? அவளுக்கு தெரிந்தால் கண்டிப்பா எங்க அப்பாவுக்கு தெரிந்து விடுமே. கணினி மூலம் விஷ்ணு ரோஜா காதல் விஷயம் தெரிந்துவிடும் என்று நீ பயப்படுற. ஆனா ஆதவன், அவன் எதுக்கு பயப்படுறான்? கூடிய சீக்கிரம் புரிந்துவிடும். அப்போ உன் நிலைமை?
அந்த மடிக்கணினியை கையில் கிடைத்தும் பார்க்காமல் விட்டேனே. நல்ல வேளை அதில் என்ன இருக்குன்னு பார்க்காமல் போனாலும் காப்பி எடுத்து அழித்து விட்டு இருந்தேன். அதை கொண்டுதான் பிரச்சனையா? கணினியில் என்ன இருக்கு பார்க்க ஏதோ தடங்கள் வந்து கொண்டே இருந்தது. எதிலும் கவனம் செலுத்தாமல் அந்த எண்ணத்திலேயே உழன்று கொண்டு இருந்தாள். கீதா கொடுத்த டார்ச்சரில் ஆதவன் அவனாகவே இல்லை. நிலை இல்லாமல் தவித்தான். எல்லோரிடமும் சார்ந்து விழுந்தான். எப்படி குழந்தையையும் அவன் நிவேதாவையும் தக்க வைத்துக் கொள்ள என்று எந்நேரமும் யோசனையில் இருந்தான். தீர்ப்பு எப்படி வருமோன்னு பயந்தான். இத்தனை நாள் எந்த உண்மை ரகசியம் அவன் அப்பா உள்பட யாருக்கும் தெரியக்கூடாது என்று போராடி மறைத்து வந்தானோ, இனி அது ஊருக்கே தெரிய வருமேன்னு கலங்கினான். உண்மையை சொன்னாலும் உலகம் ஒத்துக்கொள்ளாதே. இதனால் ரோஜாவை தப்பா பேசக்கூட வாய்ப்புள்ளதே. அது எல்லாம் வேண்டாம் என்றுதானே போராடுகிறேன். இதனால் குழந்தைகள் எதிர்காலம், வாழ்க்கை. இனி நிவேதா என்னுடன் இருப்பாளா? ஏற்கனவே அவளை என்னிடம் இருந்து பிரிக்கணும்னு கங்கணம் கட்டி சதி செய்யும் பிரகாஷுக்கு விஷயம் தெரிந்தால்? எந்நேரமும் யோசனையில் இருக்க பசி தூக்கம் அனைத்தையும் மறந்தான். பட்டம்மாவிடம் தெளிவாக எந்த சூழ்நிலையிலும் நான் ஜெயிலுக்கே போனாலும் உண்மையை யாரிடமும் நிவேதாக்கும் கூட சொல்லக்கூடாது மீண்டும் மீண்டும் கூறினான். அவன் குழந்தைகள் இல்லை தெரிந்தால் நிவேதா ஒழுங்கா பார்த்து கொள்ள மாட்டாளோன்னு பயந்தான். இந்த சனியை கீதாவும் அவள் அம்மாவும் வீட்டுக்குள் வந்ததிலிருந்து என் பேரன் அவனா இல்லை என்று பாட்டி நிவேதாவிடம் புலம்ப, அத்தானுக்கு என்ன கவலை? கீதா மிரட்டியதை நினைத்து கலங்குறாரா? அவர் குணம் இது இல்லையே. கோர்ட்டு கேசுன்னு நினைச்சு டென்ஷனா? இல்லை, கண்டிப்பா வேற ஏதோ இருக்கு. அது என்ன? கீதா அடிக்கடி ஆதவனிடம் ரகசியமாக பேச எதர்ச்சியாக அந்த பக்கம் போன நிவேதா காதில் கணினியின் விழ அதில் அப்படி என்னதான் இருக்கு? கீதாக்கு கண்டிப்பா தெரிய வாய்ப்பே இல்லை. எனக்கு மட்டும்தானே பாஸ்வேர்டு தெரியும். நிவேதா கணினியில் இருந்து எடுத்ததை போட்டு பார்க்க தலை சுற்றியது. அந்த டைரியின் தொடர்ச்சியா? ரோஜாவுக்கும் விஷ்ணு ஜோடி உறுதியா தெரியும். அவள் யூகித்தது போல் ஆதவன் அத்தான் அவளை தான் மணப்பெண்ணா நினைத்து இருந்தாரா என்று தெரிய ஆவல் அதிகமானது. ஆதவன் மனதில் அவள் இருக்காளா? இருக்கணும் வேண்டிக் கொண்டாள். அவள் கேள்விக்கு எல்லாம் விடை கிடைக்க போகுது. படிக்க ஆரம்பித்தாள். அதில் ரோஜா திருமணத்தின் போது ஆதவன் மாமா நிவேதாக்கு காத்து கொண்டிருக்க நான் விஷ்ணு எப்பொழுது வருவான்னு உண்மையை சொல்வான்னு அவன் வரவுக்காக எதிர்பார்த்து காத்து கொண்டு இருந்தேன். நிவேதா வந்து விட்டாள். அவளுக்கு இருந்த கவலையிலும் எனக்காக வந்திருக்கிறாள் என்றால் இவள் நட்பு கிடைக்க கண்டிப்பா ஏதோ பிறவியில் புண்ணியம் செய்து இருக்கணும். என்ன உண்மை? எனக்காக அத்தான் காத்து கொண்டு இருந்தாரா? அப்போ அத்தான் என்னதான் அவர் வருங்கால மனைவியா? நான் நினைத்தது போலவே எனக்கு அவருக்கும் தான் கல்யாணமா? அது எப்படி?
நிவேதா உடம்பில் புது ரத்தம் பாய்ந்தது போல இருந்தது. கன்னங்கள் சூடேறி சிவப்பானது. ஆதவன் மாமா கண்கள் நிவேதாயை மேய்ந்து கொண்டு இருந்தது. அவருக்கு ரோஜா பேரில் நிவேதாவை தான் தெரியும். ஒரு வருட காலமாக அவளை தானே வருங்கால மனைவியா உயிரா எண்ணி இருக்கிறார். அவள் மீது இருந்த அவர் கண்ணை விலக்கவே இல்லை. என் அருகிலேயே பதட்டமாக வரும் நிவேதாக்கு உண்மை தெரிந்தால் அவள் முகம் எப்படி மாறும் நினைக்கவே சந்தோஷமாக இருந்தது. வர வேண்டியவன் இன்னும் வரவில்லையே என்று வாசலை பார்த்து கொண்டு இருந்தேன். யார் மனதும் நோகாமல் இரு கல்யாணமும் எளிதாக முடிய வேண்டிக் கொண்டிருந்தேன். நிவேதா என் அருகில் நிற்காமல் அங்கிருந்து நழுவுவதிலே குறியாக இருந்தாள். பாவம் அவள் எப்படி அங்கு நடப்பவைகளை எல்லாம் அவளால் இயல்பாக ஏற்றுக்க முடியும்? முந்தின இரவு தனிமையில் ஆதவன் மாமா செய்த செயலை எண்ணியே நிவேதா வருந்தி கொண்டு இருக்கிறாள் என்று எனக்கு நன்கு தெரியும். அவர்தான் கணவரா வரப்போறான்னு நிவிக்கு தெரிந்தால் ஆதவன் மாமாக்கு அவசரம்தான். நல்ல வேளை அந்த நேரத்துல நிவேதா ஊற கூட்டவில்லை. அப்படி ஏதாவது செய்து இருந்தால் விஷ்ணு திட்டம் அனைத்தும் பாழ். இதை படித்து அதிர்ச்சியான நிவேதா, அப்போ ரோஜா பார்த்து விட்டாளா? அந்த தனிமை பொழுதை நினைக்க இப்பொழுது அவள் முகம் குங்குமமாய் சிவந்தது. என்னைதான் அத்தான் அவர் மனைவியா நினைத்து இருந்தாரா? எப்படி? நிவேதாக்கு சந்தோஷத்தில் கண்ணில் கூட தோன்றாமல் ஆசையாக எதிர்பார்த்து இல்லாமல் ஏமாறுவது எத்தனை பெரிய கொடுமை. ஆதவன் அத்தான் ரோஜாவின் வலி அவளுக்கு புரிந்தது. ரோஜா அவள் புகைப்படம் பதில் நிவேதா படம் மாறியதையும் நிவியை தான் மனைவியாக நினைத்து இருந்ததையும் கூறியிருந்தாள். நிவி குழப்பமாக, நான் எதுக்கு புகைப்படத்தை மாற்றி அனுப்பணும்? இதை நினைத்துதான் அத்தான் அவரை ஏமாற்றி விட்டதாக கூறினாரா? என் மீது என்ன ஒரு நல்ல எண்ணம்? பல்லை கடித்தாள். இதெல்லாம் வில்லி கீதா வேலை, உனக்கு தெரியாது. ரோஜா மேலும் நேரமாக விஷ்ணுவை காணாமல் இதயம் வலிக்க என் கண்ணில் இருந்து உதிரம் வடிய ஆரம்பித்தது. அப்படியே எங்கேயாவது மறைந்து விட மாட்டோமான்னு தவித்தேன். என் அண்ணனாக நினைத்த ஆதவன் மாமா கையில் தாலி வாங்கி கொண்ட நொடியே என் உயிர் பிரிந்துடாளான்னு ஏங்கினேன். விஷ்ணு எங்கே என்றே தெரியவில்லை. அவனுக்கு என்ன ஆச்சு ஏதாச்சு நினைக்க இதயத்தில் வலி. மயங்கி விடுவானோன்னு பயந்தேன். அங்கிருந்த நிவேதாவையும் காணவில்லை. அதற்கப்புறம் எனக்கு என்ன நடந்தது என்றே புரியவில்லை. ஏற்கனவே ஆதவன் தாலி கட்ட பாதி உயிராகி இருந்த ரோஜா விஷ்ணு மருத்துவமனையில் இருக்கிற செய்தியை கேட்டு நடைப்பிடமானாள். அவள் ஒன்றை நினைக்க விதி ஒன்றை நடத்தியிருந்தது. கதறியபடி மருத்துவமனைக்கு கிளம்பிய அவளை அவள் பாட்டி கல்யாண கோலத்தில் நீ போகக்கூடாது, நாம நம்ம வீட்டுக்கு போகலாம் என்றதுக்கு மறுத்து விட்டாள். பாட்டியுடன் சென்றால் மறுபடியும் விஷ்ணுவை பார்க்க கூட முடியாதோன்னு பயம். நான் கண்டிப்பா மருத்துவமனைக்கு போயாகணும் என்று அவள் பிடிவாதம் அங்கு எடுபடவில்லை.
இனி அடுத்து என்ன என்று ரோஜாவால் யோசிக்க கூட முடியவில்லை. மருத்துவமனையில் விஷ்ணு இறந்த செய்தி கேட்டு துடித்து போனாள். கல்யாண வீடே தலைகீழாக மாறியது. அவளை தேற்ற கூட அங்கு ஒருவரும் இல்லை. சுற்றி நடந்த எதையும் உணரும் நிலையில் அவள் இல்லை. பாவம், புது பெண் பயந்து இருக்கிறாள் என்று ஒருவரும் அவளை தொந்தரவு செய்யவில்லை. அறைக்குள் அழுது ஓய்ந்த ரோஜா தீர்மானமாக ஒரு முடிவு எடுத்து அவள் தோழி சரண்யாவை தொடர்பு கொண்டாள். அவள் கல்யாணத்துக்கு வர முடியாது, முக்கியமான சர்ஜரி, தஞ்சாவூர் வரைக்கும் வரேன்னு சொன்னாலே அவள் வந்து இருக்கணும்னு வேண்டினாள். அவள் அங்கு தஞ்சாவூர் மருத்துவமனையில் இருப்பதாக தெரிவிக்க அந்த துக்க நிலையிலும் சந்தோஷம் கொண்டாள். திடீர் ரோஜா கதறியால சரண்யாக்கு ஒன்றும் புரியவில்லை. சமாதானப்படுத்தி கேட்க அவள் சொன்னதை நம்பவே முடியவில்லை. அவளுக்கும் விஷ்ணு பற்றி தெரியுமே. விஷ்ணு அவன் கல்யாணத்தை பற்றி அத்தனை சந்தோஷமாக பேசினானே. அவன் கிண்டலில் ரோஜா எப்படி வெட்கப்பட்டு சிவந்தாள். அருமையான ஜோடின்னு நினைத்தேனே, விஷ்ணு இல்லைன்னு நினைக்கவே சரண்யாக்கு நெஞ்சு அடைத்தது. மேலும் ரோஜா சொன்னதை கேட்ட சரண்யா, முடியவே முடியாது. இதனால் நீ செய்ய போகும் மடத்தனத்தால் உன் வாழ்க்கை எதிர்காலமே பாதிக்கப்படும்னு புரியவில்லையா? உன் நினைப்பே அபத்தமானது. கொஞ்சம் யோசி ரோஜா. நிவேதா யோசனையாக அந்த நிலையில் ரோஜா அப்படி என்ன கேட்டா? சரண்யா கோவப்பட்டு முடியாதுன்னு சொல்லும் அளவுக்கு என்ன இருக்க முடியும்? என்ன யோசித்து அவளுக்கு ஒன்றும் புரியவில்லை. ரோஜா பிடிவாதம் பிடித்து சரண்யா பார்த்ததே இல்லை. ரோஜா பிடிவாதம் பற்றி நிவேதா சொல்லி இருக்கிறாள். ஆனா இன்றுதான் முதல் தடவையாக பார்க்கிறாள். சரண்யா தயங்கிய போது ரோஜா, முடியும், எனக்கு தெரியும் சரண். இதை பற்றி நான் முன்பே படித்து கேள்விப்பட்டிருக்கேன். இந்த உடல் என் விஷ்ணு குழந்தையை தவிர வேற எந்த குழந்தையும் சுமக்காது. இதில் எந்த மாற்றமும் இல்லை, உறுதி. அவருக்கு 10 குழந்தையாவது வேண்டும் என்னிடம் கெஞ்சினார். அவர் மூலம் ஒரு குழந்தையாவது உருவாக்கும் பாக்கியத்தையாவது எனக்கு கொடு சரண்யா. இப்போ நீ எனக்கு கடவுளா தெரிகிறாய். நான் சொன்னதை நீ செய்யவில்லை என்றால் நான் உயிரோடவே இருக்க மாட்டேன். உறுதி சரண் என்று ரோஜா கெஞ்சலில் தொடங்கி மிரட்டி முடித்தாள். ரோஜா சரண்யாவிடம் கேட்டதை படிக்க நிவேதா அதிர்ச்சியில் சிலை என அமர்ந்து இருந்தாள். இப்படி என்று அவள் ஒருபோதும் யோசிக்கவில்லையே. அவளால் மேலே படிக்க கூட முடியவில்லை. அப்ப குழந்தைகள், இது எல்லாம் சாத்தியமே இல்லை. கவின், கவினி. ரோஜாவின் தெளிவான உறுதியான பேச்சை கேட்டு சரண்யா கொஞ்சம் மிரண்டுதான் போனாள். அவள் ஆதவன் வாழ்க்கையை எண்ணி, உனக்கு தாலி கட்டிய கணவர் நிலை கொஞ்சமாவது யோசி ரோஜா. நீ எடுக்க போகும் முடிவால் அவரும் பாதிக்கப்படுவார். உனக்கு தோன்றவில்லையா? நாளை இதனால் பல பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்கு. அதெல்லாம் எனக்கு கவலை இல்லை. மனதால் தான் இன்றோ விஷ்ணுவுக்கு மனைவியாகிவிட்டேன். என்னை பொறுத்தவரை இது வெறும் மஞ்சள் கயிறு தான். நீயும் காதலித்திருக்கிறாய். என் மனம் உனக்கு புரியவில்லையா? இந்த சந்தர்ப்பத்தை விட்டால் வேறு வாய்ப்பே கிடைக்காது. இதை மட்டும் செய் சரண். உன்னிடம் பிச்சை கேட்கிறேன். பெரிய வார்த்தையெல்லாம் பேசாத ரோஜா. நீ குழப்பத்தில் இருக்கிறாய். நான் நேரில் வந்து பேசுறேன். ஏதா இருந்தாலும் முடிவு அப்புறம் எடுக்கலாம்.
ப்ளீஸ் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.